Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும்.
அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அதாவது சனி வக்கர பெயர்ச்சி ஆக போகிறது வரக்கூடிய ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினோராம் தேதி வரை, கிட்டத்தட்ட நாலே கால் மாதம். இதில் சனி என்ன பண்ணுறதுன்னா வக்கரமாக பெயர்ச்சி அடைய போகிறது. பெயர்ச்சின்னா ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி கிடையாது, ஒரு நட்சத்திரத்திலேருந்து இன்னொரு நட்சத்திரம் அதே ஒரு ராசியிலிருந்து பெயர்ச்சி அடைய போகிறது. பொதுவாகவே நம்ம சொல்லும் பொழுது சனி வக்கரமாக இருப்பதுன்னு சொல்கிறதோட ஒருத்தருடைய மூளையை வைத்து தான் அந்த வக்கரமாக இல்லையாங்கிறத கண்டுபிடிப்போம். வக்கர புத்தி பாரு இவருக்கு அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னா பொதுவாக தப்பான எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள், பேக் ஸ்லாஷ் பண்ணி திங்க் பண்ணுறது, அதில் இருக்கிற தப்பு மட்டுமே கண்ணுக்கு தெரியறதுங்கிறது தான் வக்கரத்துடைய தன்மை. ரெண்டாவது, ஒரு வண்டி நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு போகிறது அப்படின்னா ஒரு ரப்பர் பேண்ட் இப்படி கையில் பிடிச்சிட்டு இப்படி விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ, இப்படி இழுத்து விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் வக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். வக்கரம்னா ஒரு பந்தை நல்லா இழுத்து அடித்தா எவ்வளோ ஸ்பீடு போகுமோ அவ்வளோ ஸ்பீடுக்கு வக்கரத்தான தன்மை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் புது விஷயங்கள் அணுகும் பொழுது நிறைய தயக்கங்கள் இருக்கும். ஆனால் பல விஷயம் தெரிஞ்ச விஷயமா இருந்தால் ஈஸியாக நம்மளால் பண்ண முடியுங்கிற எண்ணம் வரும். அதுலேயும் வக்கரமாகக்கூடிய இந்த சனி பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் இப்போ இருக்கார். அதுக்கப்புறம் வந்து சதயத்துக்கு போவார். சதயத்தில் கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பூரட்டாதியை நோக்கி வருவார். ஸோ பேசிக்லி இந்த சனி வக்கரம் பெறுகிறது. காலபுருஷனுக்கு பதினோராம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில தான் இந்த சனி வக்கரம் அடைகிறார். கிட்டத்தட்ட நாலரை மாதம். பதினோராம் இடம்னா என்ன? லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், மூத்தவங்கன்னு சொல்லுவோம், பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய ஆசை, பெரிய அபிலாஷைகள், பெரிய பணம், மினிஸ்டர்ஸ் லெவலில் இருக்கக்கூடிய ஆட்கள், பதவிகள் இருக்கக்கூடிய ஆட்கள், ப்ரமோஷன் ஆகட்டும், நட்புக்காகட்டும், இது எல்லாமே அதில் கனெக்ட் ஆகும். அதே மாதிரி பெரிய பெரிய இடங்கள் அதெல்லாம் வந்து கும்பத்துக்கு கனெக்ட் ஆகும். அதில் வக்கரம் அடையும் பொழுது பொதுவாக நிறைய இடங்களில் எதிர்பாராத அசம்பாவிதங்கள், ரயில் விபத்துக்கள், தீ விபத்துக்கள், இயற்கை அசம்பாவிதங்கள், இதெல்லாம் நிறைய நடக்கும். சில இடங்களில் மினிஸ்டர் பதவி போகிற அளவுக்கு நடக்கும். இது எல்லாமே நடக்கும். ரெண்டாவது, இந்த வக்கரம் பெறக்கூடிய சனியுடைய கா ஃபஸ்ட்டு சனினா என்ன, சனியுடைய கிரகத்துடைய காரகத்துவத்தை என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் நினச்சிருவாங்க நீதிமான், நியாயமான், சனி எந்த இடத்துல நியாயம் இருக்காரோ அந்த இடத்துல இருப்பார், ஏழ்மைக்கான காரகம் சனி, எல்லாம் கரெக்ட் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் சனிக்கு தேவை அப்படின்னா எந்த விஷயத்தையுமே எப்படிப்பட்ட விஷயங்களுமே தனக்கு சாதகமாக தனக்கு ரூலாக மாற்றிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ நடக்கும் பொழுது அவங்க கொஞ்சம் ரொம்ப டீப்பாக உள்ளிறங்கி வேலை செய்வாங்க. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் டெவலப் ஆகும். சில பேருக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும், சில பேருக்கு எக்ஸ்ட்ரீம் ஸ்லோவாக இருக்கும். இது எல்லாம் எதன் மேலே டிபெண்ட்னா, சனி உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மேல் இருக்கிறதோ அந்த கிரகம்தான் வேலை செய்யும். சனி குருவுடைய கிரகத்தின் மேலே இருக்கும் பொழுது சனி நல்லவராக இருப்பார். சனி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லவராக இருப்பார். சனி புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது எண்பது சதவீதம் நல்லவராக இருப்பார். சனி ராகு கேது இந்த மாதிரி கிரகங்கள் மேல் இருக்கும் பொழுது ரொம்ப தீமையான பலன்கள் கொடுப்பார். ஒருவேளை ராகு எட்டாம் பாவகத்தையோ பன்னிரெண்டாம் பாவகத்தையோ கேது பன்னெண்டாம் பாவமோ ஆறாம் பாவம் கனெக்ட் ஆச்சுன்னா கெடு பலன்களை கொடுப்பார். இந்த சனி வக்ரம் பெறும் பொழுது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக அத்தனை பேரும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான பேசிக்கான ரெண்டு விஷயத்தை பாருங்கள். இதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணலாம் உங்களுக்கு இந்த சனி வக்ரன் பெயர்ச்சிங்கிறது நல்லது பண்ணுமா தீமை பண்ணுமா. சனி வக்ரம் எந்த இடத்துல அடைகிறதுன்னு பார்த்தா கும்பத்தில் அடைகிறது. ஸோ உங்கள் ஜாதகத்தை ஓப்பன் பண்ணிங்கன்னா முதல் விஷயம், கும்ப ராசியில் ஒரு கிரகம் இருக்கா, மீனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மகரத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மிதுனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, துலாத்தில் ஒரு கிரகம் இருக்கா. அந்த கிரகம் நல்ல கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரன், குரு, புதன் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த சனி பயிற்சியின் மூலியமாக நடக்கும், சனி வக்கர பயிற்சியின் மூலியமாக நடக்கும். ஒருவேளை கும்பம், மீனம், மகரம், மிதுனம், துலாத்தில் கெடு கிரகங்கள் இருந்ததுன்னா அதோடைய தாக்கங்கள் சற்று அதிகமாக இருக்கும், கெடு பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்ம சுப பலன்கள் பற்றி மட்டுமே பேசுவோம். ஒரிஜினலான ஜாதகங்கள் உங்கள் ஜாதகங்களில் டைம் கரெக்ஷன்னு சொல்லுவோம். அப்ராக்சிமேட்டாக ஒரு நிறைய ஜாதகங்களில் தொப்புள் கொடி எந்த டைமில் அறுக்கிறார்களோ அதுதான் கரெக்டான டைமிங். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் அது வித்தியாசப்படும். ஒரு எட்டே முக்காலுக்கு ஒருத்தர் பிறந்தாருன்னா எட்டே முக்காலுக்கு பிறக்க மாட்டார். அவர் அப்ராக்சிமேட்டாக எட்டு நாற்பத்தி நாலுக்கு பிறக்கலாம், இல்லை எட்டு நாற்பத்தி மூணுக்கு பிறக்கலாம், டிபெண்ட். அதை வச்சு தான் கணிக்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு எக்ஸாக்டான பலன்கள் சொல்ல முடியும், துல்லியத்தன்மைக்கு பக்கத்தில் கொண்டு போக முடியும். அப்படி பார்க்கும்பொழுது எக்ஸாக்டான பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பன்னிரெண்டு லக்னங்களில் பெறக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு சனி வக்கர பயிற்சி எப்படிப்பட்ட விஷயங்கள் கொடுக்கப்படுது, இந்த சனி வக்கர பயிற்சி எவ்வளோ மார்க்ஸ் உங்கள் ராசிக்கு நட கிடைக்கும், அதே மாதிரி என்ன பரிகாரங்கள் பண்ணால் இந்த ஒரு பிரச்சனைகள் அந்த சனியுடைய தாக்கத்தில் கெடு பலன்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியுங்கிற மூணு விஷயத்தையுமே பார்க்கலாம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டம சனியின் தாக்கம் ஆல்ரெடி உங்களை வந்து ரொம்ப போட்டு படுத்தின்னு இருக்குன்னு சொல்லலாம். எங்கே போனாலும் பிரச்சனை, எங்கே போனாலும் சண்டை, வாழ்க்கை துணையோடைய பிரச்சனை, வாழ்க்கையில் எப்பவுமே நரகத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் அஷ்டம சனியின் தாக்கம்ங்கிறது படாத பாடுபடுத்தின்னு இருக்கும். வீட்டில் பெரியவங்களுக்கு இப்போ நிறைய பிரச்சனை, நீங்களே கீழே விழுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கும். ஆனால் கடகத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த அஷ்டம சனி, அதாவது சனிங்கிறது ஒரு கெட்ட கிரகம் தான், அதாவது நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய கிரகம் கிடையாது. ஆக்சுவலாக சொன்னால் அப்போ கெட்டவன் கெட்டிட்டான்னா என்ன பண்ணுவான்? அந்த கெட்ட கிரகம்ங்கிறது ஒரு ஜாதகத்தில் கெட்டு போச்சுன்னா பணத்தை கொடுப்பார். நல்ல கிரகம் கெட்டு போச்சுன்னா வாழ்க்கையே அழிச்சிரும். ஆனால் சனிங்கிறது ஒரு கெட்ட கிரகம், கெடு பலன்கள் கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த கெடு பலன்கள் கொடுக்கக்கூடிய கிரகம், ஏன்னா சனி தான் இருக்கிறதுலே லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸ். ஒரு ஜாதகத்தில் சனி கெட்டு போச்சுன்னா பாருங்கள், அதாவது உடம்புல கேஸ் பயங்கரமாக ஜென்ரேட் ஆகும், அவங்ககிட்ட போகவே முடியாது, ரொம்ப துர்நாற்றம் அடிச்சுன்னு இருக்கும், ரொம்ப பழமையான ஆட்களாக இருப்பாங்க, கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருப்பாங்க. தெரியும் தப்புன்னு தெரியும், ஆனால் அதுலேயே போய் உட்காந்துருப்பாங்க, அதுலேருந்து அவங்களால விடுபடவே முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ்க்கு அடிமையாக இருப்பாங்க, தப்பான போதைப் பொருட்கள், தகாத உறவுகள், இதெல்லாம் ஓடின்னு இருக்கும். கடகத்தில் இருக்கிற நபர்களுக்கு இந்த சனி வக்ரம் பெறும்பொழுது அத்தனை அத்தனை நெகட்டிவான விஷயங்கள் இருக்கிறதுலே மோசமான சித்திரவதையாக கொடுக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதுலேருந்து விடுபடக்கூடிய விமோச்சன காலமாக கண்டிப்பாக அமையும். அதில் டவுட்டே கிடையாது. தயவுசெய்து ஒன்று தான், வண்டி வாகனங்களுக்கு டயரை மாற்றிருக்கேன். சனி வக்ரம்னா டயரை மாற்றணும், அதுதான் பெரிய பரிகாரம். சைக்கிள் டயரை மாற்றுறது, கால் செருப்பை மாற்றுறது, வண்டி வாகனங்கள் ரொம்ப முக்கியமான டயர் மாற்றுறது, இந்த மாதிரி மாற்றுறதுங்கிறது பெரிய யோகம். சனி வக்ரம் பெறும்பொழுது அதனால் பிரச்சனை ஏற்படும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கடக ராசியில் முன்னோர்களில் பிறந்திருக்காங்க, நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து செக் பண்ணலாம். ஆக்சிடெண்ட்டில் இறந்துருப்பாங்க, சில பேர் விபத்துக்களில் இறந்துருப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா டயர் வந்து டிஸ்கனெக்ட் ஆகிடும், இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும். ஸோ சனி பேசிக்கலாக இந்த மாதிரி காரகத்துவம் கொடுக்கறதுனால ஒரு பெரிய ஒரு கடனில் போய் மாட்டிட்டு முழிக்கிறது, வாரண்ட் இஷ்யூ பண்ணுற அளவுக்கு போயின்னு இருக்கும். ஆனால் இந்த சனி வக்கரம் பெறும்பொழுது என்ன நடக்கும்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த வாரண்ட்லேருந்து நீங்கள் விடுபடுவீங்க, அரெஸ்ட் வாரண்ட்லேருந்து விடுபடுவீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிலத்தை இடத்த விற்க முடியாமல் தவிச்சுன்னு இருப்பீங்க, வேணும்னே குறுக்க வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை அத்தனையுமே முடித்து அந்த இடத்த விற்று ஒரு பெரிய ஒரு கடனை க்ளோஸ் பண்ணி ஒரு பெரிய ஒரு அவமானத்துலேருந்து தப்பிப்பீங்க. எதிர்பாராத பெனிஃபிட், எதிர்பாராத உயில் மூலியமாக பணம், எதிர்பாராத இன்சூரன்ஸ் மூலியமாக பணம், சொத்துக்கள் மூலியமாக பணம். நிறையா பேருடைய லைஃப்பில் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக இருப்பாங்க கடகத்தில் பிறந்தவங்க. அத்தனை பேருக்கும் பெரிய ஒரு சக்ஸஸ், எதிர்பாராத பெனிஃபிட் கொடுத்துருக்கும். பல பேருக்கு வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுற மாதிரி வரும். லைஃப்பில் மறைவான பகுதிகளில் நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். அந்த மர்ம பகுதிகள்னு சொல்லுவோம், அதெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். நிறைய முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நிலைமையில் உட்காந்துருப்பீங்கன்னு சொல்லலாம். மாத்திரை எடுத்தால் அது ரிவர்ஸ், உடம்புல ஒவ்வாமை ரியாக்ஷன், அம்மாவுக்கும் உங்களுக்கும் எப்பவுமே சங்கடம் தான், அதெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். மெயினாக அப்பாவுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய வாக்குவாதங்கள், அப்பாவுடைய உடம்புல இருக்கக்கூடிய பாதிப்புகள், ரொம்ப மோசமான நிலைமைகள், அந்த கஷ்டத்துலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. கடகத்துக்கு ஆக்சுவலாக இப்போது அந்த வக்கரம் பெறக்கூடிய சனிங்கிறது உங்களுக்கு நிஜமாவே எப்படி ராமபிரானால் அகல்யாக்கு சாப விமோசனம் அடைஞ்சதோ அந்த மாதிரி உங்களுக்கு பெரிய சாபத்துலேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க.
அமோகமாக இருக்குன்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு நீங்கள் ஆஞ்சநேயருடைய கோவிலுக்கு போய் சுத்தம் செய்கிறீர்களோ, ஆக்சுவலாக சொல்லணும்னா நீங்கள் முடிஞ்சால் மடிப்பிச்சு எடுக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அந்த முடியலைங்கும் பொழுது அட்லீஸ்ட் அந்த இடத்த க்ளீன் பண்ணும், பிராகாரத்தை க்ளீன் பண்ணிங்கன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கடத்து கடகத்துக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் சூப்பராக இருக்குது, தைரியமாக இருக்கலாம்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும்.